நீங்கள் துலாம் ராசியா? இது உங்கள் குழப்பங்களுக்கான பதில். 18ஆம் அக்டோபர் 2025 முதல் 11ஆம் நவம்பர் 2025 வரை 90% நன்மைகளை அடையப் போகின்றீர்கள். 1. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து இருப்பவர்கள். 2. வேலையில் மாற்றம். 3. பொருளாதார உயர்வு. மேலும் என்னிடம் உயிர் மட்டும்தான் மீதி உள்ளது, அதுவும் ஏன் என்று தெரியவில்லை என எண்ணிக்கொண்டிருப்பவரா நீங்கள்? எது நடக்க வேண்டும், எப்படியாவது நடந்து விடாதா என எண்ணி காத்து கொண்டிருக்கின்றீர்களோ, அது தற்போது நடக்கப் போகிறது. நான் கூறிய மனநிலையில் நீங்கள் காத்து கொண்டிருந்தால் ஆம் என பதிவிட்டு vs devotional vlog சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் துலாம் ராசியா? இது உங்கள் குழப்பங்களுக்கான பதில். 18ஆம் அக்டோபர் 2025 முதல் 11ஆம் நவம்பர் 2025 வரை 90% நன்மைகளை அடையப் போகின்றீர்கள். 1. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து இருப்பவர்கள். 2. வேலையில் மாற்றம். 3. பொருளாதார உயர்வு. மேலும் என்னிடம் உயிர் மட்டும்தான் மீதி உள்ளது, அதுவும் ஏன் என்று தெரியவில்லை என எண்ணிக்கொண்டிருப்பவரா நீங்கள்? எது நடக்க வேண்டும், எப்படியாவது நடந்து விடாதா என எண்ணி காத்து கொண்டிருக்கின்றீர்களோ, அது தற்போது நடக்கப் போகிறது. நான் கூறிய மனநிலையில் நீங்கள் காத்து கொண்டிருந்தால் ஆம் என பதிவிட்டு vs devotional vlog சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.